ஸோ என்னத்துக்காக இந்த நேரம் இங்கே வந்து நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பதிவு செய்கிறதுக்காக இந்த இடத்துல நிற்கிறோம். உண்மை அப்போ திடீரென்று அணுவுக்கு இப்படி ஒரு மோட்டார் சைக்கிள் ஆசை வரைக்குள்ள வந்து நான் எடுத்து கொடுக்காட்டி உண்மைக்குமே வந்து அது நான் செய்கிற துரோகம் அணுவுக்கு. 2.5 வருடமாக என்னோட பயணித்த, என்னுடைய உயிரை காத்த என்னுடைய வாகனத்தை விற்க போகிறோம். என்ன, நான் தனியாக மட்டும் சந்தோஷப்பட்டு வாழ்கிறது வாழ்க்கை இல்லை. கணவன் மனைவியாக இருக்கிற நாங்கள் ரெண்டு பேர்ட்ட பகுதியிலும் சந்தோஷம் இருக்கணும். அப்படி வாழ்ந்தால் தான் நல்லபடியாக வாழலாம்.
நேற்று ஒரு அக்கா கால் பண்ணி சொன்னவ.
உண்மை. அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நானும்
ஓகே, மீண்டும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து தற்சமயம் இப்போ வந்து எங்களுடைய வீட்டை இருந்து வெளிவந்து சார்வக்காக்களுடைய வீட்டுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு காணி ஒன்றில், காணின்றதை விட ஒரு நார்மலாக ஒரு கிரவுண்ட் மாதிரியும் இருக்குது, ஒரு ஆக்கள்ன்ற வயல் செய்கிற நிலம் மாதிரியும் இருக்குது, ஒரு காணி மாதிரியும் இருக்குது. ஸோ அப்படியான ஒரு இடத்துல இந்த நேரம் வந்து நிற்கிறோம். ஸோ என்னத்துக்காக இந்த நேரம் இங்கே வந்து நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பதிவு செய்கிறதுக்காக இந்த இடத்துல நிற்கிறோம். உண்மைக்குமே வந்து அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னோட நீண்ட காலம், அதாவது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருடமாக என்னோட பயணித்த, என்னுடைய உயிரை காத்த என்னுடைய வாகனத்தை விற்க போகிறோம். என்ன, அதாவது வந்து நான் வந்து ஒரு NS bike வச்சு ஓடுறேன் சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஸோ நாங்கள் சோர்ந்து சும்மா நாங்கள் வீடியோவுக்கு வந்த காலத்தில் அணுவுக்கு வந்து மோட்டர் பைக் பழக்கி, ரதியம்மாவுக்கு மோட்டர் பைக் பழக்கி என்று சொல்லி வீடியோ பதிவு செய்த நாங்கள்.
அதில் வீடியோவும் போட்டிருந்தாங்க.
ஸோ அப்போ தொட்டு அந்த மோட்டார் சைக்கிள் வந்து என்னிட்ட நிற்கிது. ஸோ வந்து நிறைய எல்லாரும் எடுத்து ஓரையில் தானே இந்த மோட்டார் சைக்கிள். ஸோ என்னிட்ட நிற்கிறபடியாக நான் தனியே தான் ஓடிக்கொண்டு திரிகிறது. அப்படி
ஆனால் எத்தனை கொழும்போட்டத்தையும் கண்டது வசந்த்.
கொழும்போட்டத்தையும் கண்டது. உண்மைக்குமே வந்து அந்த மோட்டார் சைக்கிள் எடுத்த காலத்துலேருந்து என்ன வந்து ரோட்டில் என்று சொல்லி இந்த மோட்டார் சைக்கிள் இடையில கொண்டு நிறுத்தினதே இல்லை.
உண்மைதான்.
ஸோ என்ன மாதிரி பயணங்கள் ஆரம்பிக்குதோ அதே மாதிரி சந்தோஷமாக ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் என்னுடைய உயிரை காத்து என்னை ரொம்பவுமே பாதுகாப்பாக கொண்டு திரிஞ்ச என்னுடைய வாகனம், அதை வந்து நாங்கள் திடீரென்று விற்பனை செய்ய போகிறோம். ஸோ அதே நாங்கள் இந்த இடத்துல வீடியோவாக பதிவு செய்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னால், உண்மைக்குமே மோட்டார் சைக்கிளை வந்து நான் விற்க போகிறேன்னு சொல்லி யாருக்குமே சொல்லலை. ஸோ இதுதான் வந்து முதல் பதிவே. அதாவது வந்து நாங்கள் புரோக்கர் மூலமாக விற்கிறேன்டா விற்கலாம், இல்லாட்டி ஊரில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் சொல்லி விற்கிறேன்னு சொன்னாலும் விற்கலாம்.
கண்டிப்பாக
ஸோ நாங்கள் அவங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி வீடியோ பதிவேற்றம் ஏன் செய்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னால், மினக்கடாமல் இந்த வாகனத்தை விற்று கொள்ளலாம்ன்றதுக்காக. அதாவது வந்து நிறைய பேர் வந்து இப்போ யூடியூப்பில் வீடியோவிலெல்லாம் பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறாங்க. அதாவது வந்து பாவிச்ச பைக்குகள்ன்ற விலை குறைஞ்சு வந்திருக்கின்ற மாதிரிக்கெல்லாம் நிறைய பேர் பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த வீடியோவை பார்த்து போட்டு நாங்கள் கடைக்கண்டு சொல்லி போவைக்க உண்மைக்குமே மோட்டார் சைக்கிளோட விலை வந்து குறைஞ்ச மாதிரியே இல்லை. மோட்டார் சைக்கிள் வந்து அப்படியான விலையில தான் விற்று கொண்டு இருக்குது.
அப்போ நானும் பார்த்தேன். ஸோ என்னுடைய வாகனம் விற்க போகிறோம். அப்போ நாங்கள் வந்து இது ஒரு வீடியோவாக பதிவு செய்வோம். பதிவு செய்து விட்டோம்னு சொன்னால் இந்த வாகனத்தை எடுக்கணும்னு நினைக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொண்டு நேரடியாகவே இந்த மோட்டார் சைக்கிளை விற்று கொள்றதுக்கு ஒரு சந்தர்ப்பமாக இருக்குமென்ற வகையில் இன்றைய தினம் இந்த வீடியோவை நாங்கள் பதிவு செய்கிறோம். என்ன மற்றது வந்து உண்மைக்குமே வந்து எனக்கு இந்த மோட்டார் சைக்கிளை விற்கிறது சரியான கவலை தான். ஸோ நான் வந்து விரும்பி ஆசைப்பட்டு எடுத்தது கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷ காலமாக என்கிட்ட நிற்கிதுனே.
ம்
உண்மைக்குமே வந்து நான் கராச்சியில கொண்டு போனதும் இல்லை. அதாவது வந்து இப்போ ஒரு 2 மாதம் 1 மாதத்துக்கெல்லாம் கராச்சிக்கு கொண்டு போனான். ஸோ எடுத்த காலத்துலேருந்து கராச்சிகளுக்குன்னு சொல்லி பெருசாக கொண்டு போகிறதில்ல. சேவிஸ் போடுறது ஒயில் போடுறதுக்குன்னு மட்டும்தான் கராச்சிக்கு கொண்டு போவேன். என்னென்ன உண்மைக்குமே அது விற்க எனக்கு கவலையாக இருக்குது.
ம்
ஆனால் இருந்தாலும் ஏன் விற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து ஒரு கட்டாய சூழ்நிலையில், அதாவது வந்து ஒரு அமௌண்ட் ஒன்று எங்களுக்கு தேவைப்படுற வகையில் இந்த வாகனத்தை விற்றா தான் அந்த அமௌண்ட் வருமென்ற வகையில் எங்களுடைய வாகனத்தை விற்கிறோம். ஸோ அது என்னத்துக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து அந்த பணத்தை என்னத்துக்காக நீங்களே சொல்லுங்க, என்னத்துக்காக?
என்னத்துக்கா சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க பாப்பா, என்னது எனக்கு தெரியாது.
உங்களுக்கு தெரியும் தானே அப்படின்னு இல்லை. இப்போ வந்து அனு வந்து லைசன்ஸ் எடுத்துட்டேன்னு சொல்லி நாங்கள் வீடியோ போட்டிருந்தோம் நாங்கள்லாம். அதாவது வந்து எல்போர்ட் வந்துட்டு லைசன்ஸ் இல்லை, எல்போர்ட் வந்துட்டு அப்போ அணுவுக்கும் வந்து நீண்ட நாளாக வந்து மோட்டர் சைக்கிள் ஓடணும்னு சொல்லி ஒரு விருப்பம். அப்போ என்னுடைய மோட்டர் சைக்கிளை அணு வந்து ஓட முடியாது. அப்போ நான் வந்து உண்மைக்குமே வந்து விரும்பி தான் எடுத்தேன் நான். அப்போ அணு வந்து இப்போ பிள்ளைகளும் வந்து வளர்ந்துட்டு நம்ம இப்போ வளர்ந்த சூழ்நிலையில் இப்போ அணுவுக்குன்னு சொல்லி ஒரு மோட்டர் சைக்கிள் இருந்தால் நல்லம். அப்போ நான் பார்த்தேன், எனக்கு ஒரு மோட்டர் சைக்கிள் அணுவுக்கு ஒரு மோட்டர் சைக்கிள்னு வச்சிருக்கிறத விட என்னுடைய மோட்டர் சைக்கிளை கொடுத்து போட்டு அணுவுக்குன்னு சொல்லி ஒரு டியோ மோட்டர் சைக்கிள் ஒன்று எடுத்து விட்டால் அணு பிள்ளைகளை ஏற்றின மாதிரிக்கும் போகும், நானும் வந்து சில சில தேவைக்கு பயன்படுத்தின மாதிரியும் போகும். என்ன
அப்போ முழுக்க முழுக்க இப்போ என்ன தஞ்சாட்டுறீங்க? உங்களோட ஆத்தியை முழுக்கடிச்சு எனக்கு வாண்டி தாரீங்க.
உண்மையும் அதுதானே. என்ன நீங்கள் கேட்டனீங்களோ இல்லையோ?
சீயா, நான் கேட்டேன், அதுக்காக நான் எனக்கு தெரியும் கேட்டேன். நான் என்னென்று கேட்டேன். நான் சரி இப்போ இவ்வளோட்டு வச்சிருக்கிறேன், சரி பொறுமையாக அடுப்ப மண்டைப்பட்டு தான் இருந்தேன் நான்.
ஓய்
சரி அண்டிப்பட்டு நீங்கள் உங்களோட நீங்கள் அப்படி சொல்லலை, எனக்கு மனசு கவலையாக இருக்குது.
சரி விடுங்க, கவலைப்பட்டு என்ன சரி. நீ இப்போ வந்து
எனக்கு அப்போ மோட்டர் சைக்கிள் வேண்டாம், விற்க வேண்டாம், நான் போகிறேன் வீடியோக்கு வரையில. என்ன வந்து நீங்கள் சாட்டி கொண்டு இருக்கு அதில் நான் வந்து வரையில
உங்களுக்கு எடுக்கிற மோட்டார் சைக்கிள் இப்போ நானும் ஓடிக்கொள்ளலாம் தானே. இப்போ உங்களுக்குன்னு சொல்லி ஒரு மோட்டார் சைக்கிள் எனக்கு ஒரு என்று சொல்லி ஒரு மோட்டார் சைக்கிள் எடுத்தால் வீட்டை விடுறதும் கஷ்டம் தானே.
வேண்டாம்.
மற்றது வந்து வாகனங்கள் கூடினா அப்புறம் பராமரிப்புகள் குறைஞ்சி போடும்.
நான் வந்து பேராசக்காரி மாதிரி போயிடுமேல.
சரி பேராசக்காரி இல்லை. உண்மைக்குமே வந்து கல்யாணம் கட்டி 8 வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் வந்து அனு தனக்கு ஒரு மோட்டார் சைக்கிள் எடுத்துற சொல்லி கேட்குது. அப்போ அந்த நேரத்தில் கட்டாயம் வந்து நான் எடுத்து கொடுக்கணும். ஸோ அந்த நேரம் எடுத்து கொடுக்காம விட்டேன்னு சொன்னால் அது வந்து எனக்கும் ஒரு மனசுக்கு கவலையாக இருக்கும். ஸோ இதுவரை காலமும் அனு வந்து எனக்கு பிடிச்ச வாகனங்களை தான் எடுத்து ஓடுறதுக்கு.
உண்மைக்குமே எனக்கும் இந்த என்எஸ் மோட்டர் சைக்கிள் வசந்த முதல் தொடக்கத்தில் எடுத்தோடனே எனக்கு பிடிச்சது. ஏன்னா எனக்கு இந்த கலர் வந்து பிடிச்சது ஃபர்ஸ்ட். அந்த முகம் நல்ல சின்ன முகம், கணக்கான மோட்டர் சைக்கிள் உண்மைக்குமே நல்ல விருப்பம். ஆனால் உண்மையே வசந்த் அந்த கொடுக்க போகிற சொல்ல கொஞ்சம் மனசு கவலையாக தான் இருக்குது. ஏண்டா அப்போ ஒரு பொருள் வந்து அமைகிறது வந்து அது கடவுள் சித்தம்.
கடவுளுடைய சித்தம்.
ஏன்னா உண்மைக்குமே வந்து அந்த வாகனம் வந்து எங்களோட கையில் வந்து கிடைச்ச நாள்லேருந்தோ ஒரு 2.5 வருஷம் வேணா ஒரு ஆக்சிடெண்ட்டோ ஒன்றுமே வரவும் இல்லை கண்டையெல்லாம்.
என்று
அப்போ சரி அனுசியாக்காவுக்கு நாங்கள்லாம் போய் மோட்டர் சைக்கிள் எடுத்து கொண்டு வந்து கொடுத்துனாங்களே. நான் யாழ்ப்பாணம் நாங்களும் அனுசியாக்காட போய் மோட்டர் சைக்கிள் வந்து எடுத்து பிடிச்சி தான் எடுத்து நாங்கள். அப்போ அங்கேயே நின்றது இந்த வேறு டிகோ மோட்டர் சைக்கிள் உண்மைக்குமே வடிவு டிகோ வந்து பொம்பளைகளுக்கு வடிவு. அப்போ நான் பசங்க கேட்டேன், அம்மா இப்படி மோட்டர் சைக்கிள் எடுக்குண்டா என்ன மாதிரி எடுப்ப மாட்டோம் வசந்த் சொல்லிச்சது எடுக்கிறதுல பிரச்சனை இல்லைன்னு இப்போ கொஞ்சம் இதுகள்லாம் அப்படின்னு என்ன மோட்டர் சைக்கிளை கொடுத்து தானே எடுப்ப மாட்டேன். அப்போ நான் முதல் சொன்னேன் சத்தியமாக உண்மைக்கும் சொல்கிறேன் அப்படின்னா வேண்டாம் பசந்தன்னு சொன்னேன். என்ன சார் சொன்னேன்னா பிறகு ஒரு கடைசியாக மோட்டர் சைக்கிளை வாங்கி ஓடி பார்த்தேன்.
சொன்ன நீங்கள்
இப்போ எனக்கு வந்து ஓட எல்லாம் தெரியும் மோட்டர் சைக்கிள். அப்போ பிறகு யோசிச்சேன் சரி இப்போ வசந்தம் வந்து தண்ணியில் எடுக்க போகணும். அப்போ சரி இப்படி ஒரு லேடிஸ் மோட்டர் சைக்கிள் எடுப்போம், ரெண்டு பேருக்கும் உதவியாக இருக்க மாட்டிட்டு தண்டி தான்.
உண்மைதான். ஸோ நான் வந்து என்னென்னு சொல்கிறேன், ஓட்டமான்னு சொல்லி காரை வழியில் கொண்டு போயிடுவேன். அப்போ பைக் வந்து ஓனா தான் நிற்கிறேன். ஸோ சின்ன சின்ன தேவைகளுக்கு மட்டும்தான் ஓடுறது. கிடக்கிட அது வந்து எடுத்து ஓடிக்கொண்டு போவானே என்ன.
ஓ
ஸோ அப்படி பயன்பாட்டில் இருக்கிற மோட்டர் சைக்கிளானே என்று போட்டு இப்போ நாங்கள் விற்று போட்டு அணுக்கு ஒரு டியோ பைக் கொண்டு எடுக்கிற ஐடியாவெல்லாம் இந்த மோட்டர் சைக்கிளை விற்கிறோம். உண்மைக்குமே வந்து பார்த்தோன்னு சொன்னால் மோட்டர் சைக்கிளில் வந்து எந்த ஒரு பிழையுமே வந்து சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் என்னுடைய தனி பாவனைக்கான நின்றது. மற்றது ஓட்டம்னு சொல்லி உண்மைக்குமே வந்து நான் கொழும்பு வரைக்கும் போயிட்டு வந்த மோட்டர் சைக்கிள் தான். ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்ல வடிவாக என்னோட பயணித்த மோட்டர் சைக்கிள் தான். ஸோ அதுக்கு வந்து இப்போ கிட்டடியில் வந்து நான் ஒரு கொஞ்சம் வேலையில் செய்தேன் நான். ஸோ டயர் வந்து முன்னுக்கு புதுசாக வண்டி போட்டுனான். அதே மாதிரிக்கு மோட்டார் நேற்று புதுசாக வண்டி போட்டுனான். அதே மாதிரிக்கு கிளச் பிளேட் வந்து புதுசாக வண்டி போட்டுனான். அதே மாதிரிக்கு இன்னும் ஏதோ வேலை ஒன்று செய்தேன் நான். ஒயில்கள் அதெல்லாம் வந்து வளமையாக மாற்றுறதானே.
ஆனால் பார்வைக்கு ஒரு வடிவு தெரியுமா?
ஸோ அப்படியெல்லாம் வேலையெல்லாம் செய்து நான் ஓடுற பைக் தான் என்று போட்டு நீட்டாக தான் வச்சிருக்கிறது. ஆனால் என்ன கிடக்கிட சேவிஸ் போடுறது மட்டும் குறைவே என்ன.
சர்வீஸ் போடுறது குறைவன்றே சொல்லலாம் வேணாம்.
ஓ என்னென்னு சொன்னால் இப்போ வந்து நான் ஓடுறதும் இல்லை தானே. அப்போ சேவிஸை போட்டும் வந்து வீட்டு தான் நிற்கும். அப்போ நான் சேவிஸ் போடுறது உண்மைக்குமே வந்து குறைவு. அதே மாதிரி வீட்டில் வந்து கழுவி துடைக்கிறன்றது இல்லை. மோட்டர் சைக்கிளை கழுவுறேன்னு சொன்னால் கட்டாயம் கடையில் கொண்டு போய் தான் கழுவுறது. ஆனால் மோட்டர் சைக்கிளில் எந்த ஒரு பிழையும் இல்லாமல் நான் வச்சிருக்கிறது. ஸோ அந்த மெக்கானிக் வேலையில் எதுவுமே இல்லாமல் நான் வந்து மோட்டர் சைக்கிளை வச்சிருக்கிறது. ஸோ அந்த வகையில் எடுக்கிறார்களுக்கும் வந்து கராச்சியில் கொண்டு போக வேண்டிய தேவை வராது.
இப்போ நீங்களும் வந்து மோட்டர் சைக்கிளை வந்து பார்த்து வடிவா உங்களுக்கு ஓடி பார்த்து எல்லாம் எடுக்கலாம் என்ன சார்?
எல்லாம் எடுக்கிற எல்லாத்துக்குமான அனுமதி இருக்குது.
ஓ
ஸோ இந்த மோட்டார் சைக்கிளுடைய விலை என்ன மாதிரின்றதை வந்து நீங்கள் நேரடியாக என்னோட தொடர்பு கொண்டு அதை வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சு கொண்டு உங்களுக்கு பிடிச்சா, ஸோ யாரையும் வந்து நாங்கள் வைவோஸ் பண்ணையில், அதாவது வந்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் வந்து இந்த வாகனத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
கட்டாயப்படுத்தலை
ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாராவது ஒருத்தருக்காவது பயனுள்ளதாக அமையும்னு சொல்லி தான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
உண்மைக்குமே வந்து இளம் படியல்
நாங்கள் போட்ட வீடியோ முதலும் இப்படி தான் வாகனங்கள் போட்டுனாங்களோ நிறைய பேருக்கு வந்து அது மூலம் வாகனங்கள் போயிருக்கேன் சார்.
ஓ ஓ மற்றது வந்து இப்போ இளம்படியில் வந்து உண்மைக்குமே வந்து மோட்டார் சைக்கிள்னு சொன்னால் அந்த NS பைக்கை வந்து விரும்புகிறது கொஞ்சம் கூட.
அது வடிவு அது
ஸோ இது வந்து நான் இது வந்து எடுத்த நேரம் சோந்துக்கும் சுமனுக்கும் சரியான விருப்பம், அதே மாதிரி அணுவுக்கும் வந்து சரியான விருப்பம்.
விருப்பமா?
நான் வந்து R15 தான் எடுப்போம்னு சொல்லியிருந்தேன் நான். அப்போ அணுவாக்களுடைய விருப்பத்துக்காக தான் இந்த NS bike எடுத்தேன் நான். ஸோ NS bike எனக்கு விருப்பம், ஆனால் அதை விட R15 தான் விருப்பம்னு சொல்லி ஆசைப்பட்டு கொண்டிருந்தான்.
எனக்கு அது பிடிக்காது, எனக்கு இதுதான் பிடிக்கும்.
அப்போ இவியல் சரி இதை ஆசைப்படுறேன்னு சொல்லி போட்டு இந்த பைக்கை எடுத்து நான் உண்மைக்குமே வந்து நல்ல ஒரு வடிவான பைக். ஸோ இப்போ பார்க்கவே அதில் ஒரு லுக் ஒன்று தெரியுமே,
அதான் அது என்னையே உங்களையே பார்த்து கொண்டு நிற்கிற மாதிரியே இருக்கு. அப்படியே நல்ல வடிவான
அதை அப்படியே பார்க்க தான் இன்னும் ஒரு கவலை வர்ற மாதிரி இருக்கேன்.
உண்மைக்குந்தான்.
மற்றது வந்து இளம்படியல் வந்து என்எஸ் பைக்கை வந்து விரும்புகிறது. அப்போ இப்போ வர்ற பைக்குகள் வந்து என்னென்னு சொல்கிற பழைய மாதிரிக்கு பைக் வாரையில். ஸோ இப்போ வந்து என்எஸ் என்று சொன்னால் 200, என்கிட்ட வந்து 200. ஆனால் இது வந்து இப்போ வர்ற என்எஸ் பைக் வந்து 160 அப்படி தான் வந்து கொண்டு இருக்குது. அப்போ படியலுக்கு வந்து அந்த 200 பைக்கில் வந்து சரியான விருப்பம். அந்த வகையில் என்னுடைய பைக்கும் வந்து 200ன்றதை இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, அப்போ எங்களுடைய மோட்டார் சைக்கிளில் ஒருக்கா போய் பார்ப்போம் என்ன. ஸோ வடிவா சுத்தவர பார்ப்போம்.
பார்ப்போம்.
ஸோ நான் வந்து இன்னுமே வந்து விற்க போகிற முடிவு பண்ணிவிட்டு நான் கராச்சிக்கு நான் கொண்டு போயில, அதாவது வந்து சேவ்ஸ் போட்டு தான் மோட்டார் சைக்கிளை வடிவாக காட்டணுமன்ற கட்டாயம் எனக்கு இல்லை. ஸோ என்னுடைய மோட்டார் சைக்கிள் இப்படி தான் நிற்கும். அதாவது வந்து கடவுள் சித்தம், என்னட்ட நிற்கிறதும் என்னட்டேருந்து போகிறதும் கடவுள் சித்தம்.
அதுதான்
அதால் வந்து யாரையுமே வந்து நாங்கள் வைவோஸ் பண்ண மாட்டோம். அதே மாதிரி பொய் சொல்லி வாகனம் விற்க மாட்டேன். ஸோ வாகனத்தில் என்னென்ன பிழை இருக்கிறதோ அதை எல்லாத்தையுமே வந்து நேரடியாக சொல்லுவேன். பிழை இல்லாத பட்சத்தில் எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறது. நீங்கள் வந்து எடுக்க வாரீங்க கட்டாயம் மோட்டார் சைக்கிளை வந்து ஓடி பார்த்து உங்களுக்கு உரிய மெக்கானிக்கோட வந்து என்னென்ன பிழை இருக்குது, ஸோ அவர் வந்து எவ்வளோ விலை மதிக்கிறார் என்றெல்லாம் கதைச்சி பேசி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அதாவது வந்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த பாருங்கள், நேர் அமைப்பில் நிற்கிது, இங்கே கொண்டு வந்து காட்டு.
இங்கே வந்து எப்படியே காட்டுங்க முன்பக்கத்தால்.
இந்தா நேர் அமைப்பிலே நிற்கிது. ஸோ எங்களே பார்த்து கொண்டுண்ட பைக் திறப்புங்க
சிறப்புங்க உங்கள்கிட்ட
இல்லையே.
பார்த்தீங்களா, நல்ல கலர் மற்ற மோட்டார் சைக்கிள்.
பைக் திறப்ப வந்து உள்ளுக்க விட்டு வந்துட்டேன் போல இருக்கு ஏன்னா.
ஓ உள்ளுக்கு தானே.
ஸோ இதான் வந்து எங்களுடைய பைக் வந்து பாருங்கள். ஸோ உண்மைக்குமே வந்து நல்ல ஒரு அழகான பைக்.
ஓ அம்மையா வடிவு வயசுக்கு வந்து நல்ல வடிவு, நல்ல ஓட்டத்துக்கும் உகந்த சைக்கிள்.
ஓ
என்ன
மற்றது வந்து நாங்கள் அந்த ஓடி வந்து அந்த இன்ஜின் எல்லாம் வந்து நல்ல ஒரு ஸ்மூத்தாக இருக்கும்.
ஓ
ஸோ இந்த தூரத்துக்கும் நல்ல ஸ்பீடாக ட்ராவல் பண்ணலாம். உண்மைக்கு வந்து நான் கொழும்பு போய்க்க நல்ல ஸ்பீட்லான்னு போகிறேன் நான். ஸோ 100க்கு மேலே ஓடி போகிறேன் நான். ஆனால் இங்கே அப்படி ஓடுறையில், அதாவது வந்து இங்கே ஆக ஸ்பீடில் ஓடுறையில் ஒரு 80-60க்குள்ளே ஓடுறேன் நான். உண்மைக்குமே கொழும்பு போய்க்க 100க்கு மேலே ஓடிக்கொண்டு போகிறேன் நான். ஸோ பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இந்த ஓ சர்வீஸ் போட்டால் அந்த மாதிரி மினுங்கொண்டு மினுங்கும்.
ஒரு சேவிஸ் போட்டால் சூப்பராக இருக்கும் பஸ்.
ஸோ இடக்கிட சின்ன சின்ன டச்சப் வேலைகள் இருக்குது தான். ஸோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கொண்டு போகிற நீங்கள் அதை வந்து நீங்கள் மேனேஜ் பண்ணி கொள்ளுங்க.
ஓ இதுக்கு இது போடணும்
மற்ற வந்து நீல கலர் சேர்ந்துருக்கின்ற மாதிரி நினைப்பீங்க.
ஸ்டிக்கர்
பைக்கில் வந்து நீல கலர் எதுவுமே இல்லை, தனி பிளாக் அண்ட் ஆஸ் தான். அப்போ அந்த நீல கலர் எல்லாமே வந்து நாங்கள் ஸ்டிக்கர் பண்ணினது. ஸோ நாம் வந்து ஸ்டிக்கர் பண்ணையில் இது எடுத்த காலத்திலேயே வந்து ஸ்டிக்கர்களோட தான் எடுத்தேன் நான்.
எடுக்க அப்படியே வந்தது. அது அப்படியே
ஸோ இதுகளில் ஒட்டி இந்த ஸ்டிக்கர் எல்லாமே வந்து நான் உரிச்சிட்டேன்.
200 சிசி இல்லை பறக்கும் இல்லை.
200 சிசி.
ஓடி காட்டி
ஓ அனு நீங்கள் ஓடினீங்க அனு
நாண்டி முதல்ல ஓடி நிற்கல.
நான் ஓடினேன்.
முதல். ஓ இப்போ நீங்கள் ஓடி காட்டத்தானே புரியல்.
நான் இதை ஓடி காட்டல, எனக்கு பிடிச்ச மோட்டர் சைக்கிள் அனுசியாக்காண்டு வாங்கி ஓடி காட்ட போகிறேன்.
அப்போ ஸோ என்னத்துக்காக இப்போ விற்கிறோம்ன்றதை நான் சொன்னான் தானே. உண்மைக்கு வந்து அந்த மோட்டார் சைக்கிளும் அங்கே நிற்கிது. அங்கே திறப்புங்க.
சிறப்பாங்க இது
வாங்க
எடுத்துக்கொண்டான்னு சொன்னேன், அதானே
என்ன என்ன மோட்டார் சைக்கிள் திறப்பையும் எடுத்துண்டா?
அப்படி எடுத்துக்கொண்டான் ரெண்டு.
உங்களோட முடிஞ்சது மூட்டு தானே.
அதெல்லாம் கிடக்கு ஹெல்மெட்டோட. அதாவது வந்து இந்த மோட்டார் சைக்கிள் வந்து அணுவுக்கு வந்து அந்த நேரம் பழக்கினாங்க. ஒரே ஒரு நாள் தான் பழக்கினாங்க. அது வந்து வீடியோக்காக தான் உண்மைக்குமே வந்து பழக்கினது. அதுக்கு பிறகு அணு இந்த மோட்டார் சைக்கிளில் ஓடினதே இல்லை, ஓடவும் மாட்டுது.
அதுக்காக நான் இது ஓடுறேன் சார்.
ஆனால் இந்த மோட்டார் சைக்கிள்னு சொன்னால் அணுவுக்கு வந்து சரியான விருப்பம். என்ன ஓட தெரியுமே?
எனக்கு இப்போ ஓட தெரியுமா சார்? ஓடி காட்டுட்ட வட்டஞ்சது
இங்கே வாங்க முழங்கால
ஏ முழந்து ஓட்டிக்கல.
நாண்டி பனியோட கொண்டு தேய்க்க விட்டு
சும்மா பொய்யுங்க. இப்போ இது வந்து வடிவு எனக்கு பொம்பளைகளுக்கு வந்து
டியோ டியோ டியோ
அப்போ இப்போ வந்து அணு வந்து பாருங்க இந்த மோட்டார் சைக்கிள் என்ன மாதிரி ஓட போதுன்னு. அப்படியே ஓடிக்கொண்டு போய் திறப்படுத்தொண்டு வாங்க மோட்டார் சைக்கிள். இந்த திறப்பை ஸ்டார்ட் பண்ணி காட்டுவோம்.
அது வட்டஞ்சிட்டா காட்டுது.
அவ்வளோ தூக்கி ஹெல்ப் கொடுக்கல.
அக்கா
இப்போ வந்து அணு இந்த மோட்டார் சைக்கிளால் இந்த மோட்டார் சைக்கிளை சுற்றி வட்டம் சுத்த போகுது. பார்ப்போமா?
ஓ எட்டு அடிக்க போத்தால மனுஷன் அப்படியோ
பார்ப்போமா?
ஏ போட்டுட்டேன்.
துறப்பு போட முக்கால் மணி.
திறப்பு நிப்பாட்டிட்டீங்களோ இப்போ? முதல் தான் போட்டேன். ரைட், புற என்ன விடுங்க, ஸ்டார்ட் ஆகிட்டு.
ரைட்
ரைட், என்ன அடிச்சு காட்டினா உங்களுக்கு இந்த மோட்டார் சைக்கிளை விற்றுட்டு காசு தருவேன்.
ஓகே, நான் அடிச்சு காட்டினா என்ன தருவீங்க? சரியா? அப்போ நான் அதுக்காகவே வந்து அடிச்சு காட்டுவாங்க.
ஆ சரியா. வட்ட ஸ்டாண்டை தட்டுங்க.
வேண்டாம் தந்தனியாது.
ஸ்டாண்டை நீங்கள் ஆனால் தட்டணும். உண்மைக்குமே வந்து நல்ல ஒரு அழகாக இருக்குது. பாவம் பாருங்க வா.
எனக்கு வந்து அரிசியாக்கான மோட்டர் சைக்கிள் எப்போ வாங்கி ஓடினா அதுக்கு பிறகு மோட்டர் சைக்கிளோட விருப்பம். அது பிள்ளை பின்னால் நான் ஏற்றி ஓடுவேன், ஏற்றி ஓடுவேன்,
சரி இப்படி இப்போ நாண்டி தாண்டி தான் அடிக்கிறேன் தானே.
ஓ
நான் ஏற்றி ஓடுவேன்,
நாண்டி பஸ்
ஏற்றி ஓடுவீங்களே?
ஏற்றி ஓடுவேன்.
19 90 என்ன
அது என்ன வேற என்ன?
மைக்கை கொள்ளுங்க பாப்போம்.
சரி சரி நான் சரி.
ரைட், ஆரம்பிங்க உங்களோட பயணத்தை. அந்த பைக்கை நிற்காம கொள்ளாமல் வட்டம் சுற்றினா தான் உங்களுக்கு அந்த மோட்டர் சைக்கிள் விற்று போட்டு மோட்டர் சைக்கிள்.
ம் எதுறாங்க பாரமா கிடக்கு. சும்மா ஏற்றி இரு, பயப்படக்கூடாது. நாம் இருக்கு
அதுதானே பிடிய பாருங்க பின் கை.
பட்டத்தை பேர்
இது நாங்கள் ஒரு ரயில் தரோம் தானே
என்ன பட்டம் சுத்த வேணாம் சொல்றீங்க. இவன் ஆடுறான் வெயிட், இவன் ஆடுறான்.
ஒழுங்கா இப்போ
எதுறாங்க எதுறாங்க எதுறாங்க?
கடைசிதான் நாண்டி முன்னா இவ்வளோ ஹீல் வந்து ஓடணும். நாண்டி புக்கடு
இல்லை நீ வேற நான் வடி ஓடி காட்டுறேன் சார். அதுவும் பேரம் கூட்டிட்டு தெரியுமா? நான் என்ன
பெரிய வட்டம் ஒன்று பெரிய வட்டம் அடிக்கிறீல.
இப்போ வட்டம் உங்களை அவ்வளோ
அப்போ
பைக்கை தூக்கி நார்மலாக இன்னொரு வட்டம்.
இந்த இந்த மோட்டர் சைக்கிளை சுற்றி அடிக்கட்டா?
சின்ன வட்டம்
அப்போ அடிய கேளுங்க சரியா?
அடிக்கிறோம் வட்டம் அடிக்கிறோம் வட்டம்
அட்டா அப்படி ஓட தெரியாம இருக்கேடா.
கிட்ட கிட்ட அடிக்கிறோம் கிட்ட வடை வடை சிக்கல்
எப்படி?
கால் உண்டை கூட கால் உண்டினா ஃபெயில் இல்லை நீங்கள்.
இல்லை அது நான் சும்மா இப்போ பம்பெல்லாம் உங்களுக்கு அடிச்சு பயமில்லாம அடிச்சு காட்டுட்டோம், பயமில்லாம அடிச்சு காட்டுட்டோம்.
பாருங்க என்ன அடிக்கிறேன்டா சார்.
கிட்ட அடிக்கிறேன், கிட்ட நான் கிட்ட அடிக்கிறேன்.
நான் இப்போ பழகிட்டு
நான்
ஏன் கிட்ட அடிப்பேன் அப்படின்னு சொத்தியா நீ
எட்டுக்கு அடிப்பாங்களா? அடிப்பட்டேன்.
எப்படி
கிட்ட கிட்ட பார்த்து அடிக்கணும். ரைட்.
அப்படியா சார் அடி
இருந்தாலும் வடிவாக தான் இருக்குது.
சரி
அனுபவரியான ஒரு நிலைமையில
நானி நான் அடிச்சு காட்டுறேன்.
ம்
எட்டு
பார்க்க போகிறோம். என்ன என்ன
அடி
எட்டு அடிச்சு காட்டுறேன் நான்.
மோட்டர் திறப்படுத்துங்க பைக்கு
இவ்வளவு
தான் நட்டு அடிக்க போகிறேன் நம்புறேன்.
எட்டுன்றது அப்படி அடிக்கிறது. எதிர்க்க அடிச்சு காட்டு.
அப்போ
வாங்க, அவன் அடிச்சு காட்டுவான்.
அப்போ
எட்டுண்டா அங்கே சுற்றி வந்தால் வட்டமே. அதுக்கு பேர்
அதான மாட்டேன். அப்போ என்ன நட்டண்டா என்ன தெரியும்?
கிட்ட வாங்க கிட்ட.
சொன்னா இப்படிதான் அடிக்கிற எட்டு
ஆ அது அவன் எட்டே அடிச்சு காட்டுறான். இப்போ வட்டம் அடிச்சு காட்டுறான், எட்டு அடிக்க வந்தான்.
ஆனால் எனக்குமே அந்த அனிசியாக்கா வீட்டை வந்து தாரவா ஓடி பார்க்க சொல்லி அப்போ நான் எடுத்து ஓடி பார்க்குறேன். உண்மைக்குமே நல்லா இருக்குது.
இருந்தாலும் இவருக்கும் காணாது வட்டம் அடிச்சு.
வேறுங்கண்ணா சொல்லுங்க.
அடிப்பாங்க போறீங்களா? ரைட். சின்ன சின்ன சொல்லுவேன். என்ன இப்படி அடிப்பேன் நான் ஒட்டா
சின்ன வட்டம், பெரிய வட்டம் இல்லை.
இவ்வளோ காணுமா உங்களுக்கு? ஊர் முட்டை மாதிரி வேணுமோ?
ஓ ஒரு முட்டை
அப்பா போடுங்க, வரேன் கிட்ட வரேன்.
நான் ஊர் முட்டை மாதிரி அடிச்சிருப்பேன் இல்லை மோட்டர் சைக்கிள் ரெண்டே முடிச்சிருப்பேன்.
இங்கே உனக்கு கொண்டு தெரியுமே, வட்டி வட்டி ஓடக்கூடாது ரயில் காட்டுக்கு.
ஓ தெரியும்.
இது ஒட்டு அடிக்க அப்போ நாங்கள் ஃபெயில்.
இப்போ எட்டு அடிக்கிறேன் நான் ஊர் முட்டை.
வட்டம் அடிக்கிறேன், முட்டை அடிக்கிறேன். சரி,
உண்மைக்குமே வந்து இந்த மோட்டர் சைக்கிள் வந்து அனுசியாக்கா வீட்டை கொண்டு வரவா அப்பா சொல்லுவான்னு ஒரு கருத்து ஓடறியன்னு சொல்லி அனுசியாக்கா தான் ஓட தந்தவா.
இருந்தாலும் முழுமையான ஓட்டக்காரியா வரையில இன்னும்.
இல்லை அதுதான் பாவம் அனுசியாக்கான்றதே பயம் இல்லாத கையில் தந்தவா.
அதைத்தான் சொல்கிறேன், நீங்கள் என்ன முழுமையான ஓட்டக்காரியா வரையில.
ஓ முழுமையாக ஓட்டத்துக்கு வரையில நான் இப்போ தான் ஓட வழுக்குறேன்.
கொஞ்சம் படிக்கணும்
ஆனால் இப்போ என்ன பேராட்டணும் நீங்கள் அனுசியாக்கா தந்ததுக்கு இப்போ வட்டம் அடிச்சிட்டேன்.
பாராட்டுவோம், கங்க்ராச்சுலேஷன். வட்டம் அடிச்சிட்டு இல்லைண்ணே.
ஓ
அப்போ என்ன மோட்டர் சைக்கிள் அடிச்சு ஒரு பட்டி அடிச்சு விடுங்க.
அப்போ அது உருட்டவே தெரியாது.
சரி, எங்கட மோட்டர் சைக்கிள் இருக்கா திறப்பு இருக்கா போட்டு காட்டுவோமே.
ம் உண்மைக்குமே பாவமாக தாங்கடாக்கு எனக்கு நினைக்க கவலையாக இருக்கு.
என்ன லைட் எரியல?
அப்போ கொடுக்க மனம் இல்லை போகிறடாக்கு எரியுது. அது மஞ்சள் தெரியல. இந்த
அந்த இந்த லைட் எரியல, நான் விட்டு விட்டு எரியல லைட்.
தெரியல. சிக்னல் கொடுங்க.
ஏன் சிக்னலுக்கு அதுக்கு ஒன்றும் சொல்ல. அதாவது வந்து அந்த கண்ணில் வந்து விட்டு விட்டு எரியல லைட்டு போட்டிருந்தா அது எரியுது.
விட்டு விட்டு எரியும்.
நான் அப்படியே தான் பார்க்குறேன்.
என்னட்ட இருக்கு அந்த வீடியோ எடுத்து இந்த ரெண்டு லைட்டும் நல்லா மணியாக இருக்கும், பார்க்க ஆசையாக இருக்கும்.
இருக்குதானே? ஆ
அந்த தனியாக ஒரு கவர்ச்சியாக இருக்கும் அந்த லைட் வந்து.
ஆசையாக இருக்கும் வேறு. ஓ உண்மைக்குமே வந்து இன்ஜினை வந்து பாருங்கள், ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்கோம். என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்கோம். திரும்ப ஸ்டார்ட் பண்ணு.
எதை கூட ஸ்டார்ட் பண்ணு.
அப்போ அந்த குர்றாண்ட ஒரு சத்தம் ஒன்று வருது. அது என்னத்துக்காக சொன்னால் பாரு சொல்கிறேன். ரைட், சத்தத்தை பாருங்க. உண்மைக்குமே வந்து நல்ல ஒரு சத்தமாக இருக்குது. ஸோ டப்பெட் அடியல்
ஓடுங்க வந்து ஓடி பார்த்தாலே தெரியும், விட்டுட்டு போக
விட்டு போவேன் சார். அதே
உண்மைக்குமே வந்து
வேற நானும் இப்போ இல்லை, நீங்கள் விற்க போன கவலையாக காலத்துல நான் போட்டுடலாமா?
இந்த கதையை கேட்டிங்களா?
இல்லை உண்மைக்குமே வந்து வடிவான மோட்டர் சைக்கிளுமே எனக்கும் அந்த அவ்வளோதுக்கு விருப்பம் இல்லை.
சரி சரி, கவலைப்படாம போ. ம்
வசந்தம் இதுக்கு இணைஞ்ச அரியா தான் நான் உண்மையாக கொடுக்குறதுக்கு வரேன்.
ம்
வசந்தம் வந்து சரியா அப்போ எனக்கு அந்த மோட்டர் சைக்கிள் தானே வந்து இதன்றதானேண்டிட்டு பிறகு அதுக்கு இணங்கா தான் கொடுக்குறோமே. நான் சார் கவலையாக தான் இருக்குது கொஞ்சம். அது பிரச்சனை இல்லை.
அந்த லைட் எரியலைன்னு கவலையாக இருக்குது.
ரெண்டு கண் அதுக்கு மாற்றணும் போல டாக்
மற்றது வந்து உண்மைக்கு வந்து பைக் எடுத்தால் யாராக இருந்தாலும் ஒரு மெக்கானிக் கடையில் கொண்டு போய் சின்ன சின்ன வேலைகள் செய்யணுமன்றது எல்லாருக்குமே தெரியும்.
பார்க்கணும்.
அந்த வகையில் இந்த பைக்கிங் வந்து சில சில சத்தங்கள் கேட்குது. உண்மைக்கு வந்து நான் நினைக்கிறேன் அந்த டப்பெட் செயின்னு சொல்லுவாங்க, அது வந்து அடிக்குது போலேக்கு, அதை கொண்டு டைட் பண்ணி விட்டால் அந்த சத்தங்கள் எல்லாம் நின்றும். மற்றது வந்து நான் இதுக்கு வந்து அந்த மவுலரோ அது இதுகள் ஒன்றுமே வந்து போட்டே இல்லை, அப்படியே எடுத்த மாதிரிக்கு மோட்டார் சைக்கிள் வந்து நிற்கிது. ஸோ நீங்கள் எடுக்கிற நீங்களும் வந்து நிறைய வருஷத்துக்கு வச்சு ஓடலாம். ஸோ எங்கேயுமே வந்து உக்கல் உக்கல்ன்னு சொல்லி ஒன்றுமே இல்லை, நல்ல வடிவாக தான் நிற்கிது. நாங்களும் வந்து வச்சு ஓடணுமென்றதான் என்னுடைய ஆசை.
கண்டிப்பாக நீங்களும் வந்து
ஆனால் இப்போ வந்து அணுவும் ஓடினா நல்லம்ன்றதுக்காக தான் அந்த மோட்டர் சைக்கிளை விற்று போட்டு மற்ற மோட்டர் சைக்கிள் எடுக்க ஆசைப்பட்றேன். மற்றது வந்து பிள்ளைகளும் வந்து நேசரி இனி வார வருஷம் மேஞ்சம்மாக்கும் ஸ்கூல். அப்போ நான் வந்து இல்லாத நேரத்துலேயும் அணு வந்து பிள்ளைய வந்து ஸ்கூலில் ஏற்றி இறக்கலாம். தம்பி வந்து நேசரி போனோம், அப்புறம் தம்பி ஏற்றி இறக்குறதுக்கும் வந்து அது ஒரு உதவியாக இருக்கும்.
உங்களோட கழுவு பட்டு கொண்டு அம்மா விட்டு ஓடலாம்ல
என்ன அப்படியெல்லாம் கூட தர மாட்டேன்னு. ஏன்னு சொன்னால் மோட்டார் சைக்கிள் இருந்தால் நீங்கள் அந்த அடிக்கடி அம்மா விட்ட போய் போய் வந்தீங்கன்னு சொன்னால் அந்த மோட்டார் சைக்கிள் டெமேல்
சொல்லக்கூடாது பாமாமா.
அப்படி அந்த போகிறது தான் அந்த அடிக்கடி. இப்போ சொன்னீங்களே அந்த சின்ன ஒரு முருகல் ஏற்பட்ட ஒன்று போயிடுவேன்ட்டு.
அப்படி எதுவுமே இல்லை, அப்படி நடக்கிறோம்ல நான் சும்மா அதெல்லாம்.
ஓ, அப்படி ஒன்றும் நடக்கிறதும் இல்லை. ஓகே, அப்போ நீங்களும் வந்து நல்லபடியா.
பாருங்கள், உண்மைக்குமே வந்து நீங்களும் இந்த மோட்டர் சைக்கிள் மனச்சாட்சியும் படி சொல்கிறோம், அந்த எந்த ஒரு பிள்ளையும் இல்லை. நீங்கள் வந்து ஓடி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா வந்து மட்டும் எடுக்கலாம், கட்டாயப்படுத்தவே இல்லை. இதில் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறோம், யாரையுமே கட்டாயப்படுத்த விரும்பினா நான் உங்களுக்கு பிடிச்சதுன்னா வந்து ஓடுங்க, ஓடி பார்த்து மெக்கானிக்கை கூட்டி கொண்டு வாங்க, எல்லாரையும் காட்டி வந்து எடுக்கலாம் இந்த மோட்டர் சைக்கிளை வந்து.
ஓ,
என்ன
மற்றது வந்து மோட்டார் சைக்கிளில் வந்து எந்த ஒரு சூப்பர் குழுவுமே நான் ஒட்டி வந்து வச்சிருக்கேன் மோட்டார் சைக்கிள்.
ஆ
ஏன்னு சொன்னால் சில சில இப்போ மோட்டார் சைக்கிளே இந்த அனுஷியாக்காக அந்த மோட்டார் சைக்கிள் எடுத்தது கூட நாங்கள் ஒரு இடத்துலாம் போய் எடுத்து நாங்கள் வடிவாக பார்த்தா எடுத்து நாங்கள். இருந்தாலும் இந்த கண்ணாடி வந்து கொஞ்சம் அப்செட் நாங்கள் பார்க்காம எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
ஒட்டி இருந்தது. ஓ
இங்கே ஓடிக்கொண்டு திரிയേக்க அது விழுந்துட்டுது. பார்த்தா அது சூப்பர் குழுவால் ஒட்டி இருந்தது. அப்போ அப்படியான சேட்டையில் எதுவுமே இல்லை, சூப்பர் குழு ஓட்டுன்னு சொல்லி ஒன்றுமே இல்லை. நீங்கள் நேராக வாரினீங்க பார்த்து எடுத்துக்கொள்ளலாம் என்ன. ஸோ மற்றது வந்து செயின் வீலும் வந்து புதுசாக மாற்றினான், அதையும் சொல்லி கிடக்கு செயின் வீலில் போயிட்டுன்னு சொல்லி செயின் வீலும் வந்து புதுசாக மாற்றினான். பேட்ரி வந்து புதுசாக மாற்றினான். ஸோ அதெல்லாமே வந்து உங்களுக்கு நான் சொல்லல. பேட்ரி மாற்றினான், செயின் வீல் மாற்றினான், கிளச் பிளேட் மாற்றினான், முன் டயர் மாற்றினான். எல்லாம் மாற்ற வேண்டிய விஷயம் எல்லாமே வந்து மாற்றிட்டேன்.
ஓகே,
ஸோ அப்போ நீங்கள் எடுக்கிற நீங்கள் எந்த ஒரு மாற்றமும் செய்ய வேண்டிய தேவையில்லை.
கண்டிப்பாக இதை வந்து கால் பண்ணி கேட்கணும்னா எங்கள்கிட்ட சேனலில் போய் பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட ஃபோன் நம்பர் இருக்கு. என்ன
ஃபோன் நம்பர் இருக்குது. இருந்தாலும் புதுசாக வரவங்களுக்காக எங்களுடைய நம்பர் எந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறோம். என்னுடைய நம்பர், அதாவது வந்து இந்த பைக் வேணும்னு நினைக்கிறவங்க என்னோட தொடர்பு கொள்ளக்கூடிய நம்பர் வந்து 076 92 49 256. வாட்ஸ்அப் இருக்குது, அதன் மூலம் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாம். ஸோ நார்மல் கால் அடித்து கேட்குறேன்னு சொன்னாலும் கேட்கலாம்.
லொக்கேஷன் அனுப்பி விடுறாலும் அனுப்பி விடலாம். சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். வாட்ஸ்அப்.
ஸோ உறவுகளே வேண்டணுமென்று நினைக்கிறவங்க மட்டும் கோல் அடித்து கொள்ளுங்க.
வேணுமென்னு கனவுல கண்டா எடுக்கேன்.
உண்மையிலேயே வந்து ஆன்சர் பண்ணி கதைக்கிறன்றது சரியான கஷ்டம்தான். அதாவது வந்து நிறைய பேர் ஒரே டைமில் அடிக்கிறபடியாக ஆன்சர் பண்ணி கதைக்கிறதே சரியான கஷ்டம்தான். அந்த வகையில் பைக் எடுக்கணுமென்று நினைக்கிறவங்க மட்டும் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. கட்டாயம் அவங்களுடைய கோலையே எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோமே. என்ன
கண்டிப்பாக எடுத்து போட்டு நாங்கள் இனி எடுக்க யாருக்கும் இது வித்துட்டோம்டா கண்டிப்பாக நாங்கள் எங்களோட எடுக்கிற புது மோட்டர் சைக்கிளையும் போடுவோம்.
கட்டாயம் காட்டுவோம். ஸோ அதாவது வந்து எதுவாக இருந்தாலும் உங்கள் முன்னில் நாங்கள் செய்கிறாங்களான அந்த வகையில் இந்த மோட்டர் சைக்கிள் வித்தோம்னு சொன்னால் கட்டாயம் வித்துட்டோம்னு உங்களுக்கு சொல்லுவோம். அதே மாதிரிக்கு எங்களுக்கு எடுக்க போகிற புது மோட்டார் சைக்கிளையும் கட்டாயம் உங்களுக்கு காட்டுவோம். என்ன காட்டி சந்தோஷமாக வீடியோ பதிவு செய்து கொடுப்போம்.
கண்டிப்பாக
ஸோ இது வந்து ஒரு கவலையை தான் ஏற்படுத்துது வீடியோ போடும் வரைக்கும்.
போய் உண்மை மனசு கடவுள் மனசு நான் அந்த இதுக்காக அந்த வீடியோ காண்டில் உங்களுக்கு இல்லை மனசாட்சியும் சொல்கிறேன். எனக்கு வந்து அந்த கவலை வந்து இன்னும் வசந்துக்கு கூட இருக்கும். என்ன நான் என்ன நினைப்பேன், எனக்கு ஒரு மோட்டர் சைக்கிள் வருதுன்றதை நான் நினைக்கிறேனே தவிர சரி ஒரு மேட்சாக இருக்கு. ஆனால் பரவாயில்ல, ரெண்டு பேரும் கலந்து ஓடுறானே, ரெண்டு பேரும் கலந்து ஓடலாம்.
ஓ உண்மைக்குமே வந்து அதுதான் பிரச்சனை.
ஏன்னா நீங்கள் தனியாக ஓடுவீங்க.
இப்போ வந்து என்னென்னு சொல்கிறேன், நான் தனியாக மட்டும் சந்தோஷப்பட்டு வாழ்கிறது வாழ்க்கை இல்லை. கணவன் மனைவியாக இருக்கிற நாங்கள் ரெண்டு பேர்ட்ட பகுதியிலும் சந்தோஷம் இருக்கணும். அப்படி வாழ்ந்தால் தான் ஓ நல்லபடியாக வாழலாம்.
நேற்றும் ஒரு அக்கா கால் பண்ணி சொன்னதான்.
உண்மைக்குமே வந்து அணு விருப்பப்பட்டு தான் எனக்கு இந்த மோட்டார் சைக்கிள் எடுத்து தந்தது. அப்போ திடீரென்று அணுவுக்கு இப்படி ஒரு மோட்டார் சைக்கிள் ஆசை வரைக்குள்ள வந்து நான் எடுத்து கொடுக்காட்டி உண்மைக்குமே வந்து அது நான் செய்கிற துரோகம் அணுவுக்கு. அப்போ அந்த வகையில் இந்த மோட்டார் சைக்கிளை விற்றா நாங்கள் ரெண்டு பேருமே ஓடலாம். இப்போ அணு தனியேண்டு இல்லை, நானும் அணுவும் சேர்ந்தே ஓடலாம். என்ன மற்றது வந்து குடும்பக்காரருக்கு உண்மைக்குமே வந்து ஒரு டியோ மோட்டார் சைக்கிள் வந்து நல்ல ஒரு பிரியோசனம். என்ன ஸோ பிள்ளைகளை பாடசாலைக்கு ஏற்றி இறக்குறதா இருந்தாலும் சரி, நேசரிக்கையாக இருந்தாலும் சரி, சாமான்கள் வேண்டி கொண்டு வரதாக இருந்தாலும் சரி, தண்ணி எழுறதா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து உதவி கொள்ளும். என்ன ஸோ அந்த ஒரு வகையில் நான் இந்த மோட்டார் சைக்கிளை விற்கிறேன். ஸோ மோட்டார் சைக்கிள் விற்பனைக்கு போகுதோ இல்லாட்டி என்னோட நிற்கிதோ இனி கடவுளுடைய சித்தம் தானே. என்ன ஸோ எதுவாக இருந்தாலும் நன்மைக்கே தான் இருக்கும்.
கண்டிப்பாக போகும். கட்டாயப்படுத்தி விற்கல, இது உங்களோட இருக்கணும்னா கண்டிப்பாக இருக்கும், அப்படி பிரச்சனை இல்லை.
என்ன ஸோ அதால் வந்து நான் இப்போ என்னோட இருக்கணுமென்று ஆசைப்படையில்
எனக்கு வந்து அவ்வளோ அவசரமும் இல்லை, எனக்கு அவ்வளோத்துக்கு அந்த பேராசையும் இல்லை. மோட்டர் சைக்கிள் விற்று கண்டிப்பாக விற்றுட்டுன்னா என்ன கட்டுக்கணும் சுயநல தன்மையும் இல்லை.
அப்படி இல்லை. ஆனால் உண்மைக்குமே வந்து நான் எத்தனையோ முறை அணுவை கேட்டிருக்கேன், மோட்டார் சைக்கிள் எடுத்து எல்லாம் ஓடுங்க ஓடுங்கோண்டு ஒரு நாளுமே வேண்டாமென்று தான் சொல்லி கொண்டு இருந்தது.
கேட்கல.
இப்போ கேட்க நான் வேண்டி கொடுக்காம வர்றது அதை என்ன கழகு இல்லை. அதெல்லாம் இந்த மோட்டார் சைக்கிளை விற்கிறோம். ஸோ இந்த மோட்டார் சைக்கிளை உங்களுக்கு பார்த்து பிடிச்சிருந்தா கட்டாயம் நீங்கள் என்னோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ளலாம்னு சொல்லிக்கொண்டு நாங்களும் வீடியோ முடிப்போம். என்ன ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறோம்.
வீடியோ முடிப்போம்.
இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.